அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சம்பா கோதுமை ரவை வச்சு கிச்சடி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். ஊற வச்ச பச்சை பட்டாணியை போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச கேரட் பீன்ஸை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். காய்கறியெல்லாம் நல்லா வேகட்டும் மூடிக்கலாம். காய்கறியெல்லாம் நல்லா வந்துட்டு அடுத்தது கோதுமை ரவை கொட்டிக்கலாம். கோதுமை ரவாயெல்லாம் போட்டாச்சு. நல்லா வேகட்டும் மூடிக்கலாம். இந்த சம்பா ரவா கிச்சடிக்கு வந்து காய்கறியோடு செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த கிச்சடியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னியா கொத்தமல்லி சட்னியா எதனாலும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கிச்சடி ரெடி ஆகிட்டு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுதா சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி.